மாங்காயை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு கிலோ மாங்காய் எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய் தான் எடுத்திருக்கிறேன். இதில் இந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு நான் சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாங்காய் தான் பயன்படுத்தணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த மாங்காய், நீட்டு மாங்காய், பெங்களூர் மாங்காய், இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்காய்ன்னு சொல்லுவாங்க, ருமானி, இந்த மாதிரி பல ரகம் இருக்குது மாங்காயில். அதில் எதை வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த ரெசிபிக்கு. இது வந்து காம்பு பகுதியை எடுத்து சுத்தமாக கழுவி தொடச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம கீரல் போட்டு விட்டுக்கலாம். இது மாதிரி போடுறது நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். எதுக்காக போடுறோன்றதை நான் சொல்கிறேன். தனியாக கட் பண்ண வேண்டாம், அந்த தோலில் மட்டும் இறங்குனா போதும். பாருங்கள், சுற்றிரும் அப்படியே கீரல் விடுற மாதிரி போட்டிருக்கேன் நான். அந்த தோலில் மட்டும் நமக்கு இறங்குனா போதும். கத்தி அந்தளவுக்கு இறக்கிட்டு கீரல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் இன்னும் இருக்கிற மற்ற மாங்காயிலையும் போட்டுக்கிறேன். நாம் எடுத்த நாலு மாங்காயும் கீரல் போட்டு எடுத்தாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு எம்எல்லேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாங்காயை நாம் இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானா போதும், உடனே நம்ம சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இந்த மாங்காயை அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும், ஏன் வேக வச்சு செய்யலாமே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வேக வச்சுட்டு கூட செய்யலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விட்டு செய்யலாம். இல்லைனா தண்ணியில் கூட நம்ம அப்படியே போட்டு வேக விட்டு செய்யலாம். எல்லாமே நான் உங்கள் விருப்பம்தான். இந்த மாங்காய் தோல் வந்து நிறம் மாறணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரட்டி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பரட்டி விடுற மாதிரி இருக்கும். இந்த மாங்காய் நமக்கு சாஃப்டாகிட்டு கிடைக்கணும். மாங்காயை ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நான் எண்ணெயில் பரட்டி விடுறேங்க. மிதமான தீயில வச்சுட்டு நம்ம கட் பண்ண பகுதி பாருங்கள், கீரல் நல்லா பெருசாகிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நிறம் மாறி வந்தால் போதும். இப்போ நான் எண்ணெயிலேருந்து எடுத்துக்கிறேன். எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற விடணும். மாங்காய் இப்போ நல்லா சூடாறிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம போடும்போது கல் மாதிரி இருந்தது, இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இதில் இருக்கக்கூடிய எண்ணெயை மட்டும் நம்ம மேலோட்டாக தொடச்சி எடுத்துடலாம். மேலே இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாத்தையுமே நம்ம தொடச்சிட்டோங்க. இதில் நாம் கீரல் போட்டு விட்டோம். எதுக்காக நான் போடுறேன்றதை சொல்கிறேன்னு சொன்னேன். பாருங்கள், இந்த தோலை நம்ம ஈஸியாக கழட்டி எடுக்கலாம். அதுக்காக தான் நாம் கீரல் போட்டு விட்டுருக்கோம். இந்த மாதிரி கழட்டி எடுத்துட்டு இப்போ நாம் இதை கத்தி வச்சும் இது மாதிரி சுரண்டி எடுத்துக்கலாம். இல்லைனா ஸ்பூனை வச்சு கூட சுரண்டி எடுத்துக்கலாம். நான் கத்தியிலேயே எடுத்துடுறேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொட்டையில் இருக்கிற சதைப்பகுதி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம்.
எண்ணெயில் போட்டு எடுத்த மாங்காயில் இருக்கக்கூடிய பல்ப்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சில சின்ன சின்ன துண்டுகள் அதில் இருக்கும். பரவாயில்லனா நீங்கள் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைனா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கலாம். கூட அந்த கொட்டையும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய சதைப்பகுதியை மேலோட்டமாக நான் சீவி எடுத்துட்டேன். இந்த நாலு கொட்டையும் சேர்த்து தான் நான் செய்ய போகிறேன். அப்படி கொட்டை போடுறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அதில் இருக்கக்கூடிய சதைப்பகுதியெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. அடுத்ததாக அந்த தோலில் இருக்கக்கூடிய சதைப்பகுதி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சுட்டு எடுத்துடலாம். நார்மலாக இந்த ரெசிபி பண்ணுறதா இருந்தால் நம்ம தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கிட்டு வேக வச்சு செய்யணுங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும் பொழுது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் எண்ணெயில் போட்டு எடுத்தோம். அதுலேயே அந்த மாங்காய் எல்லாமே சாஃப்டாகிட்டு அந்த பல்ப்பும் நல்லா சாஃப்டாக எடுக்க வந்தது, தோலும் ஈஸியாக எடுக்க வந்தது, அதில் இருக்கக்கூடிய சதையும் நம்ம ஈஸியாக எடுத்துட்டோம். இந்த மெத்தடு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். இந்த பொடி போடுறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் இடிக்கல்லில் கூட இடித்து போடலாம். நான் மிக்சியில் ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுக்க போகிறேன். அதாவது ஒன்று ரெண்டாக கொரகொரப்பாக தான் அரைக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டாக தான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். நாம் இடித்தா என்ன பதத்துக்கு கிடைக்குமோ அந்த பதத்தில் நான் அரைச்சிருக்கிறேன். இப்படி போட்டால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகட்டும். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சுங்க. நாம் அரைச்ச இந்த பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்து விட்டுடலாம். அப்படியே அந்த நெய்லேயே பரட்டி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அந்த நெய்யில் பரட்டும் பொழுது அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேருங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இதையும் இந்த நெய்யிலே போட்டு நல்லா பரட்டிடலாம். இதோட பச்சை வாசனையும் போயிடணும். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு செய்யுங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். மசாலாவும் இந்த நெய்யிலே பாருங்கள், பச்சை வாசனை போகிற அளவுக்கு பரட்டியாச்சு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச இந்த மாங்காய் விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன துண்டுகள் இருக்கிற மாதிரி தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு துண்டுகள் வேண்டான்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலே வந்து நல்லா பரட்டணும். மேங்கோ பல்ப்பை போட்டு நல்லா பரட்டிட்டோங்க. மசாலா நல்லா இப்போது மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் சேர்க்கறதுக்காக நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது சுத்தமான வெல்லம்ங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வெல்லத்தில் தூசி தும்பு இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா இலகி வர ஆரம்பிக்கும். நார்மலாக நம்ம செய்யக்கூடிய மாங்காய் பச்சடியை விட இது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நான் கலந்துட்டுருக்குறேங்க. இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. எனக்கு இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நான் செக் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி இந்த குட்டி குட்டி துண்டுகளோடு இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கும் பொழுது சாப்பிட பார்த்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதோட பதம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும், பேனில் ஒட்டாமல் வர்றது. இதுதாங்க இதோட பதம். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இதை நாம் செஞ்சிடலாம். ஆக சூப்பராக தயாராகிடுச்சு. இன்னொரு விதமாகவும் நீங்கள் பதம் கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி விரலில் தொட்டுட்டு இப்படி ரெண்டு விரலை எடுத்திங்கன்னா அப்படியே கம்பி பதம் மாதிரி வரும், விட்டு விட்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி வரும். இந்த பதத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்தாலும் தயாராகிடுச்சின்னு அர்த்தம். இல்லை பேனில் ஒட்டாமல் வந்தாலும் தயாராகிடுச்சின்னு அர்த்தம். நமக்கு பேனில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நான் முதல்ல ஊற்றின ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் தாங்க. அதுக்கப்புறம் நான் நெய் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம இதை கண்ணாடி பவுல்லேயும் மாற்றிக்கலாம். இல்லை கண்ணாடி ஜார், இல்லைனா பீங்கான் ஜார், இல்லைனா மண் ஜாடி இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா ஆறு மாதம் கூட கெட்டு போகாது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய மாங்காயை வச்சு அருமையான sweet mango pickle நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் ப்ரெட்டில் தடவிட்டு கூட குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு இனிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு இந்த மாதிரி அறுசுவையும் அதில் சேர்ந்துருக்கும். நம்ம மாங்காய் சீசன் இருக்கும் பொழுதே இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தியில் தடவி ரோல் பண்ணி கொடுக்கலாம், பூரியில் தடவி ரோல் பண்ணி கொடுக்கலாம், இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் கண்ணாடி பவுலுக்கு மாற்றிருக்கேங்க. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே பார்க்கும்பொழுதே நாக்கில் எச்சில் ஊறுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டேன். உங்களுக்காக நான் கொஞ்சமாக சாப்பிட்டு காட்டுறேன். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி உப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, இனிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கு. அதாவது அறுசுவையும் நாக்கில் நடனம் ஆடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.